ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பகுதியாக இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொருந்தாத சொல் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி அதுவும் பார்த்தாச்சு, எதிர்ச்சொல்லும் பார்த்தாச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு பிழை தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம், லைனாக பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க வீடியோ போய் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு பிழைகள் தான் பார்க்க போகிறோம். சிலபஸில் இருக்க டாப்பிக்கு. சரி, ஃபஸ்ட்டு மரபு பிழைன்னா என்னென்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா தான் அதை வந்து எப்படி திருத்தி எழுதுறது அப்படின்னு நீங்கள் ஓரளவுக்கு பேசிக் நாலேஜ் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்னா அங்கே போய் நீங்கள் டக்குன்னு அடிக்க முடியும். நான் சில மரபு பிழையெல்லாம் சொல்கிறேன், இதை படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கொஷின்ஸ் வந்து பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒலி மரபில் என்னென்ன வரும் பாருங்கள். ஆடு என்ன பண்ணும்? கத்தும். ஆடு கணக்குன்னு கொடுத்துருவாங்க, குதிரை தான் கணக்கும். ஆனால் அங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. பார்க்கும்போது நல்லாயிருக்கும் இங்கே படிக்கும்போது, ஆனால் நமக்கு அங்கே கொஷினை பார்த்தோன்னா நமக்கு ஆப்ஷன்லாம் மறந்து போயிடும். பாருங்கள், ஆடு கத்தும், இதெல்லாமே நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா இது எல்லாமே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. புது புக்கு பழைய புக்கில் இருக்கிறதா இது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. பிடிஎஃப் வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராமில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆடு என்ன பண்ணும் அப்படின்னா கத்தும். ஆடு என்ன பண்ணும்? கத்தும். பாருங்க. அடுத்தது எருது என்ன பண்ணும் அப்படின்னா எக்காலமிடும். எருது ஏஏன்னு வந்துருச்சு, அப்போ எக்காலமிடும். குதிரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனைக்கும். குரங்கு என்ன பண்ணும் அப்படின்னா அளப்பும். ஓகேவா, அளப்பரிக்கும். குரங்கு இங்கே இங்கே அலம்பிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். இது ஈஸியாக போட்டுடலாம். நரி எப்பயுமே உங்களை தான் இடும், இது உங்களுக்கே தெரியும். புலி வந்து உருமும். புலி வந்து மூஞ்சி எப்பயுமே உம்முன்னு வச்சுட்டு இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உருமும். அதுக்கப்புறம் பூனை என்ன பண்ணும்? சீரும். அதாவது பூனை பூருன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி சீரும். யானை என்ன பண்ணும் அப்படின்னா பிளிரும், உங்களுக்கே தெரியும். எலி என்ன பண்ணும்னா கீச் கீச்சின்னு சத்தம் போடும். அடுத்தது ஆந்தை என்ன பண்ணும்னா ஆந்தை பயந்துக்கும், அப்போ அலறும், ஞாபகம் வச்சுக்கோங்க. காகம் கரையும் தெரியும், கிளி பேசும் தெரியும், குயில் வந்து கூவும் தெரியும். நெக்ஸ்ட்டு பாருங்க, கூகை வந்து குளரும். கோழி என்ன பண்ணும்னா கொக்கரிக்கும். கோழி கூவுன்னு போட்டக்கூடாது, இதில் தான் ட்விஸ்ட் வைப்பாங்க. அப்போ கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். சேவல் தான் என்ன பண்ணும் அப்படின்னா கூவும். இந்த ரெண்டுத்துலேயும் நமக்கு வந்து ட்விஸ்ட் வைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கோழி கொக்கரிக்கும், சேவல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவல் தான் எப்போ பார்த்தாலும் கூவிட்டே இருக்கும். ஓகேவா, இது நம்மளுக்கு நல்லா தான் பார்த்துட்டு போனாலுமே நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். புறா என்ன பண்ணும் பாருங்க, குணுகும். புறா என்ன பண்ணும் அப்படின்னா குணுகும். மயில் அகவும். வண்டு என்ன பண்ணும் அப்படின்னா முரளும். அடுத்து வினை மரபுன்னு எடுத்துக்கோங்க. அம்பு எப்படி எழுதுவாங்க பாருங்க, அம்பு எய்தார், அம்பு எய்தார். ஆடை என்ன பண்ணுவாங்க? நெய்வாங்க. அம்பை எய்வாங்க, ஆடையை நெய்வாங்க. உமி வந்து கருக்கினாள். உமி என்ன பண்ணுறாங்க? கருக்குறாங்க. ஓவியம் புனைந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். கூடை முடைந்தார் அப்படின்னு சொல்லணும். கூடை முடைந்தார். சுவர் எழுப்பினான். ஓகேவா, எப்படியெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள். பாருங்க, பூ பறித்தாள், பூ கொய்தாள்னு கொடுத்துருவாங்க. பூ பறித்தாளுக்கு பதில் கொய்தாள்னு கொடுத்துருவாங்க, தப்பாக போட்டுறக்கூடாது. ஓகேவா. நெக்ஸ்ட்டு மரம் வெட்டினான். ஓகேவா, மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். இந்த மாதிரி தான் மரபு எல்லாமே வரும். இதெல்லாம் ஒன் டைம் ஒரு 2-3 டைம் படிச்சிங்க அப்படின்னா மைண்டில் போய் உங்களுக்கே செட் ஆயிரும். டக்குன்னு பார்த்தோன்னே இதெல்லாம் ஈஸியாக ஒரு மார்க் வந்து வாங்குறது. ஒரு 40 இந்த மாதிரி தான் இருக்கும் பிழை திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. அந்த பிழை திருத்தம் படிச்சுட்டு போனீங்க ஓரளவுக்கு உங்களால் நீங்களும் படிச்சதை வச்சு கெஸ் பண்ணி வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இளமை பெயர்கள், விலங்குகளோட இளமை பெயர்கள் வந்து கேட்பாங்க. ஒரு மரபு பிள்ளை பாருங்க. அணிற் பிள்ளை, அணில் என்ன சொல்கிறாங்க? பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, புலி பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி. பாருங்க, குட்டிலாம் எதில் வருதுன்னு பாருங்க. குதிரை குட்டின்றாங்க, நாய் குட்டின்றாங்க. விலங்குகளில் குதிரையை குட்டின்றாங்க, நாயை குட்டின்றாங்க, பூனையை குட்டின்றாங்க, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி. பார்த்துக்கோங்க, அந்த இடத்துல வேற கொடுத்துருவாங்க. யானைக்கன்று, மாங்கன்று, ஆட்டுக்கன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்போ எலியை கூட குட்டின்னு தான் கொடுக்குறாங்க. அப்போ எலி குட்டி. இது எல்லாமே என்ன? விலங்குகளோட இளமை பெயர்கள் பாருங்க. அணிற் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கம் குருளை, புலி பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. இது எல்லாமே விலங்குகளோட இளமை பெயர்கள். அடுத்தது விலங்குகளோட வாழிடங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாருங்க, வாழிடங்கள் ஆடு, ஆட்டுக்கொட்டாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சும்மா பேச்சு வழக்கல. ஆனால் இங்கே பாருங்க, ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்துப்பண்ணை எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா. கண்டிப்பாக இதுலேருந்து படிச்சிங்கன்னா ஒரு மார்க் வந்து ஈஸியாக நம்ம ஒரு மார்க் வாங்குறதுக்குலாம், நீங்கள் ரொம்ப படித்து ஒரு மார்க் வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கிறத படிச்சுட்டு ஒரு மார்க் வாங்குறதுக்கும் ரொம்பவே ஈஸி. மைண்டும் டிப்ரெஷன் ஆகாமல் ஈஸியாக ஒரு மார்க் வந்து வாங்கிட்டு போயிடலாம் இதெல்லாம் படிச்சிங்கன்னா. நெக்ஸ்ட் தாவர உறுப்பு பெயர்கள் பாருங்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, மாவிலைக்கு பதில் வடுன்னு கொடுத்துருவானுங்க. அடுத்தது வேப்பந்தலை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுக கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். ஓகேவா? இதெல்லாம் சொல்லிட்டு எக்ஸாம்பிள் ஒரு 15 கொஷின் சொல்கிறேன். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஒரு அனலைசிஸ் வந்து வந்துடும். இன்னொரு டைம் சொல்லலாமா? ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தலை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், பனையோலை, பாலை இலை, வாழை இலை, நெற்றால் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, காய்களோட இளநிலை. ஸ்கூல் புக்கில் 9th 10th வந்து நீங்கள் அந்த இளமை பெயர்கள்லாம் படிப்பீங்க. அந்த 10th ஒரு 30-40 இருக்கும். அதுவும் நீங்கள் படிச்சிருக்கீங்க. அதுலேயும் கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து போட்டுடலாம். அதுலேயும் வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அவரை பிஞ்சு, மாவடு, முருங்கை பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழைக்கச்சல், வெள்ளரி பிஞ்சு. எப்படி கேட்குறாங்க பாருங்க. காய்களோட இளநிலை பேர்லாம் எப்படி பாருங்க. அவரை பிஞ்சு, மாவடு, முருங்கை பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழைக்கச்சல், வெள்ளரி பிஞ்சு. இதெல்லாமே காய்களோட இளநிலை. நெக்ஸ்ட் செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம் அப்படின்னு எடுத்து பாருங்க. செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம் ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, சோள கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். இது எல்லாமே செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம். இடத்தை வந்து அப்படி சொல்கிறாங்க, தொகுப்பிடத்தை. ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, சோள கொல்லை. அடுத்தது என்னது? பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயில் தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம் சொல்லிட்டு. அடுத்தது பொருள்களோட தொகுப்பு எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க. ஆட்டு மந்தை, திராட்சை கொலை, மாட்டு மந்தை, கற்குவையல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோற்போர், இதெல்லாமே என்னது? பொருள்களோட தொகுப்பெல்லாம் எப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? பொருள்களோட தொகுப்பை வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, பொருளுக்கேற்ற வினை மரபு. இதுதான்ப்பா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறது. ஓகேவா? ஒன்றுமே இல்லை, ரைட் பண்ணி வைக்க போறீங்க, படிக்க போறீங்க, ஒரு மார்க் அடிக்க போறீங்க. பாருங்க, சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர்க்குடி, பாட்டுப்பாடு, தயிர்க்கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூறவே. இதெல்லாம் அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி வினைமரபு வந்து வரும். ஓகேவா? அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி வினைமரபு வந்து வரும். சரி, இப்போ நம்ம ஒரு 10 கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். அந்த 10 கொஷின்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். பார்க்கலாமா? பாருங்க, மரபு பிழை தான் இது. பாருங்க, காட்டில் கூகை அகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது காட்டில் கூகை கத்தியது, காட்டில் கூகை குளறும், காட்டில் கூகை உருமும். நம்ம பார்த்துருப்போம் கூகை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி மரபில் வந்து பார்த்துருப்போம். கூகை என்ன பண்ணும் அப்படின்னா குளறும் சொல்லி பார்த்துருப்போம். 15வதா பாருங்க, ஒளி மரபில் நம்ம பார்த்துருப்போம். இதை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம்ப்பா. இங்கே பாருங்க, நான் சொல்லியிருப்பேன் கூகை என்ன பண்ணும் அப்படின்னா குளறும். இது எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஆகும் போது? ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா? ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு ஒரு மார்க்கா? டெய்லியும் சும்மா ஒன் டைம் திருப்பி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மார்க் ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். கூகை என்ன பண்ணும்? குளறும். அப்போ இந்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? கூகை 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களா? அப்போ படிச்சா தானே இதெல்லாம் போட முடியும். பாருங்க, காட்டில் கூகை என்ன பண்ணும்? ஆன்சர் என்ன வரும்? கூகை குளறும். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மரபு பிழைகள் அற்ற தொடர். சிங்கக்குட்டி அழகாக இருக்கு, சிங்கக்குட்டி அழகாக உள்ளது, சிங்கக்குன்று அழகாக உள்ளது, சிங்கக்குருளை அழகாக உள்ளது. நம்ம என்ன பார்த்தோம் அங்க? சிங்கக்குருளை அப்படின்னு சொல்லி பார்த்தோம், சிங்கக்குருளைன்னு பார்த்தோம். நம்ம இதெல்லாமே பார்த்தது தான். ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் இ, சிங்கக்குருளை. நான் எழுத்து எழுத்து சொல்லணும்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒன் டைம் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. PDF send பண்ணுறேன் நான் குரூப்பில், ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட் பண்ணி வச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ் வந்து போட்டு பாருங்க. மரபு பிழை அற்ற தொடர், மரபு பிழை அற்ற தொடர் பாருங்க. பனை இலையால் கூரை போட்டனர், பனை இலையால் கூரை இட்டனர், பனை ஓலையார் கூரை வேய்ந்தனர், பனை மட்டையால் கூரை கட்டினர். என்னப்பா வரும்? பனை ஓலை தானே படித்தோம். இப்போ பனை ஓலையால் கூரை வேய்ந்தார். ஓகேவா? பனை ஓலையால். இப்போ இது பனை ஓலையா இலையான்னு தெரியணும். அப்படின்னா தான் இந்த கொஸ்டின் வந்து நம்ம அடிக்க முடியும். அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் இ, பனை ஓலையால் கூரை வேய்ந்தார். நெக்ஸ்ட் மரபு பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, காட்டில் யானை கத்தியது. அடுத்தது யானை கத்தியதுன்னு போட்டிருக்கு. யானை கத்தியதுன்னு சில பேர் போட்டுருவீங்க. யானை பிளிரியது, யானை கத்தும், யானை உரும். இதுவும் வராது, இதுவும் வராது. படிச்சிருந்தீங்கன்னா இதில் ஒரு மார்க் ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாமா? அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் ஆ, காட்டில் யானை என்ன பண்ணும்? நம்ம ஒளி மரபில் வந்து படிச்சோமா இல்லையா? யானை என்ன பண்ணும்? பிளிரும் சொல்லி படித்தோம். உங்களுக்கு டவுட்டாக இருக்கா? நான் வந்து ப்ரூஃப் காட்டுறேன் பாருங்க. நான் பொய்லாம் சொல்லலப்பா. பாருங்க, இதுலேருந்து படிச்சிங்க கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து அட்டன் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, நான் ஒளி மரபிலே சொல்லியிருப்பேன். யானை என்ன பண்ணும் அப்படின்னு பாருங்க. யானை என்ன பண்ணும் பாருங்க, பிளிரும். யானை என்ன பண்ணும்? பிளிரும் சொல்லி சொன்னேன். யானை என்ன பண்ணும்? பிளிரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பார்த்தீங்களா? அதுக்காக தான் இது படிக்கணும்னு சொல்கிறேன். ஓகேவா? வேறு எதுக்காக இல்லை. நமக்கு ஒரு மார்க் ஈஸியாக கிடைக்குது, நம்ம ஏன் அந்த ஒரு மார்க் விடுவானே? சரி, அடுத்தது பாருங்க, நரி கத்த ஆந்தை வியது. அடுத்தது நரி ஊளையிட ஆந்தை அலறியது. அடுத்தது நரி உரும ஆந்தை பேசியது. நரி குரைக்க ஆந்தை பேசியது. இதில் என்னப்பா வரும்? நரி உங்களுக்கே தெரியும், இது நல்லா போட்டுடலாம். நரி ஊளையிடும், ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். ஒளிமரபுலே படிச்சிருப்பீங்க, ஆந்தை அலறும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. நரி ஊளையிட ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். ஆன்சர் ஆ. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மரபு பிழை தான். குயில் கூவ காகம், காகம் என்ன பண்ணும்? கரைந்தது. குயில் கத்த காகம் காகம் வியது. குயில் கூவ காகம் கத்தியது. குயில் கூவ காகம் காகா என்றது. ஓகேவா? இதெல்லாமே படித்து பார்த்தாலே பொருள் தெரில. இது மட்டும் தான் குயில் கூவ காகம், குயில் கூவுது காகம் வந்து கரையும் சொல்லி படிச்சிருப்போம். குயில் என்ன பண்ணும்? கூவும். காகம் என்ன பண்ணும்? கரையும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்போ ஈஸியாக வந்து ஒரு மார்க் அடிச்சிடலாமா? அடுத்தது பாருங்க, மரபு பிழையற்ற வாக்கியம். ஆந்தை அலறும் கூகை கத்தும். ஓகேவா? நம்ம கூகை என்னப்பா பண்ணணும்னு சொல்லியிருப்போம். கூகை என்ன பண்ணும்? குளறும் சொல்லி படிச்சிருப்போம். நான் ஒளிமரபுலே சொல்லியிருக்கேன். கூகை என்ன பண்ணும்? குளறும். பசு குட்டி போட்டது. கரையான் கட்டில் எலி குட்டி போட்டது. அடுத்தது மயில் அகவும் நரி ஊளையிடும். ஓகே, இது வந்து நம்ம பார்த்துருப்போம். மயில் அகவும் நரி என்ன பண்ணும் அப்படின்னா ஊளையிடும். ஓகேவா? ஆன்சர் என்ன? ஆப்ஷன் இ தான் கரெக்ட் ஆன்சர். மயில் என்ன பண்ணுன்னு பார்த்துருப்போம், அகவும் சொல்லி பார்த்துருப்போம். நரி என்ன பார்த்தோம் முன்னையே? ஊளையிடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது சேவல் கத்த பொழுது புலர்ந்தது. வேல் கூப்பிட பொழுது புலர்ந்தது. சேவல் கூவ பொழுது புலர்ந்தது. சேவல் கொக்கரிக்க பொழுது புலர்ந்தது. என்னப்பா வரும்? சேவல்னா நம்ம என்ன சொன்னோம்? இது கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொன்னோம். சேவல் என்ன சொன்னோம்? கூவுன்னு சொன்னோம். சேவல் கொக்கரிக்கும்னு எங்கேயாவது சொல்லியிருக்கோமா? எந்த கொக்கரிக்கும்? கோழி தான் கொக்கரிக்கும். சேவல் என்னப்பா பண்ணும்? கூவும். அப்போ இது ஒன்று தெரிஞ்சாலே ஈஸியாக போடலாமா? அப்போ சேவல் கூவுனா தான் என்ன பண்ணும்? காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வீட்டில் கோழி வச்சுருக்கவங்களா உங்களுக்கு தெரியும். காலையில் 4 மணி 5 மணி ஆனாலே சேவல் என்ன பண்ணும்? சேவல் கூவுனோடனே அப்பா 4 மணி ஆயிடுச்சு 5 மணி ஆயிடுச்சுன்னு சும்மா நம்ம எல்லாம் ஆரம்பிப்போம் இல்லையா? அதுக்காக தான். ஓகேவா? அடுத்தது பாருங்க, மரபு பிழை தான் நிற்கிறது. இதுவும் மாங்காய் பிஞ்சு, மாங்காய் காய், மாங்காய் வடு, மாவடு. இந்த கொஸ்டின் நம்ம பார்த்தோமா? எதில் பார்த்தோம்? எதில் பார்த்தோம்? காய்களோட இளநிலைன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். காய்களோட இளநிலைன்னு சொல்லிட்டு அதில் இது வந்து கொடுத்துருப்பாங்க. காய்கள் இளநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் இதில் பார்த்தோம் மாவடு. ஆன்சர் என்ன வரும்? மாவடு. அடுத்தது மரபு பிழையற்ற தொடர் பாருங்க. நாய் கறந்ததை கேட்டு கோழி குட்டி பயந்தது. நாய் வியந்ததை கேட்டு கோழி பிள்ளை பயந்தது. நாய் குரைத்ததை கேட்டு கோழி குஞ்சு பயந்தது. அடுத்தது நாய் குரைத்ததை கேட்டு கோழி கன்று பயந்தது. என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ தான் வருது பாருங்க. நாய் குரைக்கும் கேட்டு கோழி குஞ்சு பயந்தது. என்ன வரும்? நாய் குரைச்சதை கேட்டு, படிச்சு பார்த்தீங்கன்னா லாஜிக்காகவே தெரியும். நாய் குரைத்ததை கேட்டு கோழி குஞ்சு பயந்தது. அடுத்தது பாருங்க, முருங்கை இலை பனந்தலை, முருங்கைக்கீரை பனை ஓலை, முருங்கைத்தழை பனங்கீற்று, முருங்கை ஓலை பனை ஓலை. என்னப்பா வரும்? முருங்கை கீரைன்னு இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். முருங்கை என்னது? முருங்கை கீரை. ஓகேவா? பனை ஓலை, பனை ஓலை. இந்த பனை ஓலை இதெல்லாமே பனை மூங்கில் இந்த மாதிரி கொடுத்துருப்பானுங்க. சிக்ஸ்த்துலேயும் நாங்கள் வந்து புது புக் படிச்சிங்க அப்படின்னா செயலில் ஃபஸ்ட் இயர்லேயே வந்துருக்கும். ஒரு 10 இது வந்து கொடுத்துட்டு அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது படித்தாலும் இது வந்து ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், ஆட்டுப்பாகன், ஆட்டிடையன், ஆடு மேய்ப்பான், ஆட்டுக்காவலன். ஓகேவா?
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அப்போ என்ன வரும் அப்படின்னா ஆட்டிடையன், ஆட்டிடையன், இதெல்லாம் படிச்சுக்கோங்க, ஆட்டிடையன். அடுத்தது அதே தான். நெக்ஸ்ட் பாருங்கள், ஆட்டுப்பாகன், ஆட்டிடையன், அதுக்கப்புறம் ஆடு மேய்ப்பான், ஆட்டுக்காவலன். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மரபு பிழை நீக்குக நீக்கி எழுதுனா ஆட்டுக்காவலன் வருமா. ஆட்டுப்பாகன், ஆட்டிடையன், ஆடு மேய்ப்போன் வராது, ஆட்டுக்காவலன். ஓகேவா, ஆட்டுக்கு காவலன். அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ ஆட்டுக்காவலன். அடுத்தது சாலையில் இடப்பக்கம் நட, சாலையில் இடது பக்கம் நட, காலையில் இடது பக்கம் நட, சாலையில் இடப்பக்கம் நட. இது என்னப்பா பாருங்க, சாலையில் இடப்பக்கம் நட அப்படின்றதான் என்ன சரியான மரபு பிழை. சாலையில் இடப்பக்கம் நடன்றதான் என்னது சரியான மரபு பிழை. அடுத்தது அவ்வளோதான்ப்பா. ஒரு 15 கொஸ்டின் சொன்னேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக, ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஒரு 10 நிமிஷம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்களா? ஒரு வீடியோக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் எழுதி வைங்க, நோட் பண்ணி வைங்க. நமக்கு ஒரு மார்க் ஒரு 15 நிமிஷத்தில் வருதுன்னா எவ்வளோ முக்கியம். ஒரு மார்க் நம்ம 15 நிமிஷத்தில் கிடைக்குதுன்னா எவ்வளோ இது. ஓகேவா, பாருங்கள், நான் சொன்னது எல்லாமே இருக்கும். குதிரை குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கழுது குட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே நான் சொன்னது எல்லாமே அதில் கேட்டிருப்பாங்க. கிளி பேசும், குயில் என்ன போகும் கூவும், கூகை குளரும் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கோகை கொக்கரிக்கும், சேவல் கூவும் அப்படின்னு இருந்துச்சு. யானை என்ன பண்ணும் பிளிரும் சொல்லி சொன்னோம். நரி பத்து ஊளையிடும் சொன்னோம். சிங்கம் வந்து முழங்கும், குரங்கு வந்து அழப்பும். இந்த மாதிரி நிறையா நம்ம ஒளி மரபு, வினை மரபு, அதுக்கப்புறம் காய்களோட இளநிலை, விலங்குகளோட இளமை பெயர்கள், விலங்குகளோட வாழிடங்கள், தாவர உறுப்பு பெயர்கள், அதுக்கப்புறம் பொருளுக்கேற்ற வினை மரபு, பொருட்களோட தொகுப்பு, இந்த மாதிரி நிறையா படிச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பிளேலிஸ்ட்டில் வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.